Top 10 reasons why you should not delay your cataract surgery, especially if you have private insurance. இந்த வீடியோவோட டியூரேஷன் 3 நிமிஷம். 60 இயர் ப்ளஸ் இருக்கிற எல்லா senior citizens, children of senior citizens, care givers, வணக்கம். நான் உங்கள் Dr Senthil பேசுகிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 3 minute video about cataract awareness நான் போட்டேன். So it has helped 350 senior citizens to undergo cataract surgery, and they regained their vision and confidence and saved lakhs of rupees only through insurance. If you're above 60, if you're watching this video, this is not a coincidence, it's a wake up call. இந்த வீடியோவை ஃபுல்லாக 3 மினிட்ஸ் கம்ப்ளீட்டாக பாருங்கள். Today I am going to tell 10 important reasons why you should not delay cataract surgery, because senior citizen ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, Cataract தானே, பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நான் சொல்கிற reason number 6 will shock you. At the end of the video, I'll tell you how to get free eye consultations all over Tamil Nadu. So இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Let's begin. So reason number 1 வந்து பார்த்தீங்கன்னா, blurred vision is equal to broken confidence. உங்களுக்கு டிவி பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லை நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா, cataract is not just a lens problem, it silently steals your confidence. அதனால் புரிஞ்சுக்கணும். செகண்ட் இம்பார்ட்டன்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, falls and accidents are very common in senior citizens. Reason என்னென்னு பார்த்தீங்கன்னா, 80% வந்து புவர் விஷன்னால தான் அவங்க பாத்ரூமில் கீழே விழுறது, பெட்ரூமில் தடுக்கி விழுறது எல்லாமே. One small step missed can end up your life in danger. மூணாவது முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, private insurances covers 100%. Why are you wasting that? இப்போ நம்ம 350 சர்ஜரிஸ் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் வச்சிருந்தாங்க. They were paying around 25,000, 50,000 yearly premium கட்டிட்டு இருந்தாங்க. அது யூஸ் பண்ணாமே பல வருஷங்கள் கட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு Cataract இந்த ஃப்ரீ ஐ கன்சல்டேஷன் பண்ணும்போது Cataract இருக்குன்னும் போது எல்லாருமே 100% கம்ப்ளீட்டாக அந்த இன்சூரன்ஸ்லேயே கவர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா, this a right time to use that insurance. So fourth common mistake எல்லா சீனியர் சிட்டிசன்ஸும் பண்ணுறது என்னென்னா, Cataract தானே, ஒரு 2 வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் டிலே பண்ண பண்ண காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாகும், காஸ்ட்டும் அதிகமாகும். நேற்று பண்ணியிருந்தால் சிம்பிள் Cataract 5 மினிட்ஸில் முடிஞ்சிருக்கும். பட் இப்போ ஃபுல்லி மெச்சூர் கேட்ராக்டாக இருக்குது. ஸோ நிறைய டைம் எடுக்கும் சர்ஜரி பண்ணுறதுக்கு, காம்ப்ளிகேஷன்ஸும் அதிகமாக இருக்கும், காஸ்ட்டும் அதிகமாகும். அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ டிலே பண்ணுறதை ஜென்ரலாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ கேட்ராக்டோட என்டையர் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10 மினிட்ஸில் முடிஞ்சிடுதுங்க. உங்களை ஆப்ரேஷன் தேட்டருக்கு உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு வெளில கூட்டு வரது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10 minutes. No stitches, no pain. நீங்கள் அன்றைக்கி ஆஃப்டர்நூனே வீட்டுக்கு போயிடலாம். So cataract is a very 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 simple procedure.
Sixth and most shocking point என்னென்னு பார்த்தீங்கன்னா, your cataract is not waiting, it's growing daily. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ எப்படி பைப்பில் வந்து ஒரு துரு பிடிச்சிச்சின்னா நம்மளுக்கு தெரியாமல் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிற மாதிரி, இந்த கேட்ராக்ட்டும் உங்கள் லென்ஸை சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க்ளவுடிங் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வெயிட்டிங் வந்து will not reverse the problem. அதனால் புரிஞ்சுக்கணும். செவன்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து 4K vision is possible with cataract surgery. இப்போ லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட்டில் வர லென்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு 4K TV பார்க்குற அளவுக்கு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய லென்சஸ்லாம் இப்போ வந்துடுச்சு. ஸோ Cataract சர்ஜரி பண்ணிட்டோம்னா we can see all the colours in the world. Eighth important point வந்து age is not a barrier. இப்போ நம்ம பண்ண 350 சர்ஜரிஸில் 90 இயர்ஸ்க்கு மேலே நிறைய பேர் பண்ணாங்க. அவங்கவுங்க கிராண்ட் சில்ட்ரன்ஸை தெளிவாக பார்த்து சந்தோஷமாக விளையாடுறாங்க. So ninth important point, if you want to avail free consultations all over Tamil Nadu, நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்கள் நேம், ஏஜ் அண்ட் LOCATION இதை எனக்கு 8110004517 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா we will arrange comprehensive free eye consultation. நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி கம்ப்ளீட்டாக free eye consultation only for senior citizens is arrange all over Tamil Nadu. So இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சீனியர் சிட்டிசன்ஸ், உங்களோட அப்பா அம்மா, உங்களுக்கு விஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாது. Name, age and location WhatsApp பண்ணிட்டீங்கன்னா you will get a call in 15-20 minutes. You can go to your nearby hospital, consult the doctor and just check whether you are having cataract or not. And if you are having cataract and if you are having insurance, you can avail the facility of cashless 100% through insurance. Thank you. Dr. Senthil signing off. Please share this video with all the senior citizens you know. Thank you.